டேய், மொழி முடிஞ்சது.
ஓ ஆ யாரு?
கல்யாணத்துக்கு முக்கியமான ஆளு ஐயர் எங்கடா?
ஐயர் கழுத்துல விட்டாரு.
ஏன்டா?
மாடு பிடிச்சி கட்டு வரத்து போய்க்கிறாரு.
சரி,
கவுரு காலில் சுத்தி நீ சும்மா தள்ளுக்குது.
ஏன்டா ஓடி போய் காப்பாற்ற கூடாதா நீ?
போய் காப்பாத்தலாம் தான் பார்த்தேன். நான் ஒரு 5000 ரூபாய் கடன் வாங்கிட்டு இருக்கிறேன்.
அப்ப கடன் கொடுத்ததுனால அவர் செத்து போன நீ வாழணும்.
ஆ ஏங்க தூக்கி விட்டு 5000 ரூபாய் கேட்க மாட்டாரு?
சரிடா, இருக்கட்டும். ஐயர் எப்படி கல்யாணம் நடக்குது?
அடடா, ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ண கூடாதா?
ஆ ஆ
ஏங்க ஐயர் மந்திரம் 2 1 எனக்கு தெரியும், நான் சொல்லிடுறேன்.
உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அம்மா ஐயர் விட்ட வேலை செஞ்சாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
சரி, அப்ப ஐயர் உங்க அம்மால வச்சு தரா?
அதான் உங்க அம்மா போய் கிடக்காரா. டேய், யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்றேன்? எங்க அம்மா அது மாதிரி வார்த்தையில சொல்லாத.
ஏன்னா எப்படி
எங்க அம்மா எவ்வளவு பத்தினி தெரியுமா? எங்க அப்பா செத்து 10 மாசம் பொறுத்தா நான் பிறந்தேன்.
எப்படிடா கணக்கு? டேய், அப்பா செத்து 10 மாசம் பொறுத்து.
ஓ, நான் 11 மாசையா?
அடடே, அப்படி சொல்றியா?
ஒரு மாசம் வயிற்றுல இருந்தேன் நான் ஏற்கனவே.
சரி, இருக்கட்டும், உடனேப்பா சொல்ல மாட்டேன்.
இன்னொரு தரம் அந்த மாதிரி வார்த்தைலாம் சொல்லாத. ஐயர் ஒண்ணு எங்க அம்மால வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தாங்க.
ஆ ரெண்டும் ஒன்று தானே கம்யூனிட்டி.
இன்னும் சுபோதயம், இன்னும் சுபோதயம். யார் பேர் கொண்டாட வேண்டும் என்றால் கீழ்நெல்லியை சேர்ந்த சக்தி கணபதி நாடகமன்றத்தின் ஆசிரியராக விளங்கக்கூடிய உயர்திருவாளர் ஏ கணேசன் ஐயா அவர்கள் செத்து சிவன் பதவி அடைந்த காரணத்தினால் அன்னார்
டேய் ரெண்டாம் ஐயரு இவா யாரு சிவலோகத்துக்கு போறது?
என்ன கம்பெனி வாத்தியார் கணேசன், கம்பெனி வாத்தியார் கணேசன்.
ஆ அப்ப நீங்க இருக்கிற இங்க இருக்கிற ஆ
யாரு நீ? கணேசன் நீ விஜயபுரி நாட்டு மன்னர் நீ.
அப்படி ஒண்ணு இருக்குதா? ஆஹா.
போய் உட்காருங்க. உட்காருப்பா.
ஆ
கணேசன் சொன்னவொடனே எழுந்து வந்துட்டார்.
ஏண்டா இந்த மந்திரம் எங்க சொல்றது?
உலகத்திலே விட்டா கணேசன். எங்க
சுருகாட்டில் அரிச்சேந்திர கூட சொல்ற மந்திரம் அதை தான் நீங்க சொல்லிக்கிற கம்யூனிட்டி.
சுடுகாட்டில் சொல்றதா?
டேய் கொத்தனாரிக்கு போற ஐயர்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு
சரி விடு.
என்ன பண்றது?
ஆட்டிடுறாடா.
ஏங்க நான் ரெண்டாம் கட்ட ஆயிருங்க. காரியக்கார மாத்திரம் புண்ணியதானத்துக்கு தான் போவேன்.
சரி விடு, கல்யாண மந்திரம் சொல்றா.
நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனா இல்லையா? கல்யாண மந்திரம்
டேய், கல்யாணம் மந்திரம்னா கல்யாண மந்திரமா?
என்னது
சொல் சொன்னியா?
மங்களமான வார்த்தை பேசுறா.
அலங்கார மந்திரம் சொல்றான்.
ஆ சரி.
சமஸ்கிருதம்.
ஆம்
ம் என்னது?
இருப்பா, மந்திரத்தெல்லாம் கூட்டுறேன்பா. வந்தது பாக்குற பொண்ணுன்னா குஞ்சு பார்த்துட்டு இருக்கா.
ஏய், கீழே குனிஞ்சு பாத்துங்கிறா.
சே, குனிந்துடுப்பா, குனிந்து.
குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கா. ஆம் சீசேரே சரியா பார்த்து திவாத்தி கொண்டு மத்தியாரம் கீதாமாதபடி கஸ்தூரி திலகமலாட்டவளை வச்சத்திலே கவசுவம் நாசக்கே நமக்கிதம் கருதிலே வெடிக்கிறே கங்கணம் கோவஸ்த பரிவச்சித கோபால சூடாமணி. ஆம் 5 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா. அம்போகம் கேட்காத மினி அவங்க குற்றுவாய் நமகா. சாப்பாடு ரெடியா இருக்காய் நமகா. காலையில டிஃபன் சாப்பிட்டாய் நமகா. மத்தியானம் சாப்பாடு இங்கேயே சாப்பிட்டாய் நமகா. யாரும் வீட்டுக்கு போக கூடாதாய் நமகா. இங்கே படுத்து தூங்கி எழுந்து இன்னைக்கு நாடகத்துக்கு வந்தவாசி பக்கத்துல விருதூர் நாடகத்துக்கு சீக்கிரமாய் வந்து சேர்ந்தனமாய நமக. கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தரி.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
மாத்து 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 மாத்து.
விளக்கு பாக்குறவங்களாம் பாத்துக்கலாம்.
டேய் டேய் என்ன முக்காட அதுக்கு எப்போ பார்ப்பாங்க?
ஏப்பா ஏங்க அவங்க எத்தாந்து கோயிலேருந்து கொடுத்தாங்க, யாருன்னா எத்து முட்டை என்ன பண்ணுத்தியா?
ஆ ஆ ஆஹா
அதனால விளக்கு இங்கே தான் இருக்குது, பாக்குறவங்களாம் பார்த்து.
ஜாகிரதையா சும்மா வை. வா.
அப்பா எங்களை வாழ்த்துங்களப்பா.
இருவரும் தீர்க்க சுமங்கலியா இருக்க வேண்டும்.
மாமா எங்களை வாழ்த்துங்கள் மாமா.
வாழ்த்துக்கள் நீங்களும் தீர்க்க சுமங்கலியா நல்லா இருங்கப்பா. தலைவர் யாரு?
ஆ வண்ணா
இருவருக்கும் திவ்யமாக திருமணம் முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
ஆகையால் இன்று இருவருக்கும் முதலிரவு ஏற்படும்.
ஆ முதலிரவு.
வெறும் மோர் வடவா போச்சுடா உங்ககிட்ட. ஏன்னா ஒத்தராட்சி கேக்குறீங்களாடா? கம்யூனிட்டி கேட்க மாட்டாங்க.
எங்க கேக்குறான் ஒருத்தனாவது, அவன் ஜகத்துக்கு தான் ஆடுறான். சொல்லு.
மலைநாட்டு மன்னர் லிகிதம் அனுப்பி இருக்கிறார்.
லிகிதம் வந்துக்குதா?
ஆமாங்க, பின்ன சூத்துல வச்சுவாங்க.
அதுக்கு வாயில அடிச்சுன்னு ஏய் அத்தாடு விடு போ. லிகிதம் வந்துக்குது ஐயா.
படிட்டா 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 படிட்டா.
யாரு? நானா? சரிடா சரிடா.
டேய் யார?
யாரா?
லைன்ல வருது. ஆ வா, லைட் போடுங்கப்பா. ஏய் யாரவா? ஏய் ஐயோ என்ன நத்திய போட்டு காலையில் விட்டாம்பா. ஏண்டா லைட் போடுறா, மொத்த லைட் மேடம் ஆஃப் பண்ணுவ? ஏய் இதெல்லாம் லைட் இல்லடா, மொத்த பல்புடா. வணக்கம். ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சாத்தனூர் சாணி சூத்தன். சோத்துப்பாக்கம் முனியாண்டி விலாசில் அப்பளக்கட்டு சரிந்து விழுந்து 60 பேர் படுகாயம். ராஜா டெய்லர் கடையில் காஜா எடுத்த 4 ஜாக்கெட்டை காணவில்லை என்று போலீசில் புகார். விளையாட்டு செய்திகள். பாண்டவர் சூதாட்டம் இன்று டிராவில் முடிந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 6:30 மணிக்கு. விரைவான செய்திகளை தெரிந்து கொள்ள அவரவர் டிவியை பார்க்கவும்.
அதான் இருக்குதாங்க.
படி தெரியாது,
படிக்க தெரியாத ஆரம்பத்திலே சொல்ல வேண்டியதானே.
ஆரம்பத்திலே சொன்ன அவமானம் தான். சாமியா நீ ஏன் கேஸ் தானா?
அந்த காலத்துல சங்கீதமா ராகமா தான் படிப்பாங்க.
ராகமா படிச்சா தான் வாத்தாள் போடாதன்றாங்க. நீ படி, அது அவருக்கு தான் தெரியும் வாத்தாள்.
என்ன அது பார்த்தாங்க எனக்கே புரியலையாப்பா.
அது வேத்தாளுக்கு பக்கத்துல வாத்தாளு ஆகட்டும்.
விஜயபுரி சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய விஜயவர்மன் அவர்களுக்கு மலைநாட்டு தயாளன் எழுதுவது என்னவென்றால், உனக்கு அடங்கிய சிற்றரசாகிய நான் வருடா வருடம் கப்பம் செலுத்திருக்கிறேன். இதற்கு மேல் என்னால் கப்பம் செலுத்த முடியாது. உனக்கு கப்பம் வேண்டுமென்றால் வாள் முனையிலே, போர் முனையிலே, தோல் முனையிலே பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய படையை திரட்டி வருகிறேன். போர் போர் போர்.
என்ன ஆணவம் பாத்தீங்களா? நம்ம கடைக்கு சித்தர் சார்ந்த தயாளம் என்ன போருக்கா புடிங்க.
நான் இப்பொழுது புறப்படுகிறேன். ஜெய் தயாளன்.
மன்னா, என் நாட்டின் பொறுப்படை தளபதி நான் இருக்கும் போது நீங்கள் போருக்கு போகலாமா? அந்த வீரவாளை என்னிடம் கொடுங்கள். இப்போது சென்று அந்த மலைநாட்டு மன்னன் சாம்ராஜ்யத்தை மண்ணோடு மண்ணாக்கி விட்டு வெற்றி வாகையோடு நான் நம் நாட்டுக்கு திரும்புகிறேன்.
நிறுத்துங்கள் தளபதியாரே, நீங்கள் செல்வதா? நீங்கள் செல்ல தேவையில்லை.
ஏன்
நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் சென்று அந்த மலைநாட்டு மன்னனை பொடி பொடியாக்கிட்டு வருகின்றோம். அப்பா, எங்களுக்கு விடை கொடுங்களப்பா.
பாபா, நான் எதற்கு இருக்கின்றேன்? இப்பொழுது நான் செல்கின்றேன் மலைநாட்டிற்கு. அந்த தயாளமனை வெற்றி பெற்று வீரத்தோடு வருகின்றேன். பாபா, எனக்கு விடை கொடுங்கள்.
மாமா,
மன்னர் ராகுல் கம்யூனிட்டி
யாருக்கு யார் மாமா?
மகாராஜா, நீங்கள் யாரும் போருக்கு போக தேவையில்லை.
ஏம்பா
நான் சென்று வருகிறேன். எனக்கு வடை தாருங்கள்.
எட்டாவது வச்சு வரைய எறும்பூச்சிக்குதுடா உள்ள. டேய்
சரி தளபதி யாரு?
மன்னா, உண்மைதான் தேறுகிறார்கள்.
கட்டிடம் காளைகள் சீறு சீறு என்று செல்கிறது. விஜயா, நீயே புறப்படு போருக்கு.
ஆகட்டும் அப்பா,
அமரா, விஜயனோடு உறுதுணையாக சென்று வா.
அப்படியே ஆகட்டும் மாமா.
உங்களுடைய வருத்தம் எனக்கு நன்றாக புரிகிறது. இன்றுதான் திருமணம் முடிந்தது. முதலிரவு காணவில்லை, மனைவியோடு சந்தோஷமாக பேசவில்லை, தந்தை போருக்கு அனுப்புகிறாரே என்ற வருத்தம் உங்களுக்கு இருக்கக்கூடாது.
ஏ
நாடுதான் முக்கியம். நாட்டு மக்களைத்தான் காக்க வேண்டும். பிறகுதான் நம் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். மலைநாட்டு தயாளனை போரிலே வென்றுவிட்டு வாருங்கள். பிறகு ஒரு நன்னாளை குறித்து உங்கள் இருவருக்கு சாந்தி முகத்தை ஏற்பாடு செய்கிறேன்.
ஆகட்டும் மாமா.
ஆகட்டும்ப்பா, நீங்க சென்று வாருங்கள். என்னடா இது, இப்போதான் நமக்கு திருமணம் நடந்தது, இந்த வேளையில் போருக்கு செல்ற எனக்கு கோபமா?
இருக்காதா?
முதலில் நாடு, பிறகுதான் வீடு.
அப்படியா?
ஆமா
சின்ன சிறு வயதில் திருமணம் ஆனதே என்னை விட்டுட்டு வந்தீங்க.
ஆமா.
இனி ஏகல சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஏ
இப்ப போருக்கு போய்தான் ஆகணும்.
போமா போருக்கு போற சும்மா மனுஷன் என்ன சொல்றீங்க?
என்னடா?
இது ஆ தண்ணி வச்சு அடிச்சு மாத்துக்க.
இல்ல
கஞ்சி தண்ணி எப்போனாலும் முட்டுக்கலாம், எப்போனாலும் குடிச்சிக்கலாம்.
ஆ நம்ம வீட்டுக்கிற
ஐயா, நம்ம வீட்டுக்கிறோமா, எப்போனாலும் பேசிக்கலாம், எப்போனாலும் கஞ்சிக்கலாம்.
அது கடையிறே இல்லை, நீ நல்லா கடையிறடா.
போ போ போங்க போப்பா.
இப்படி நான் போருக்கு செல்ல போகின்றேன். அதனால் போருக்கு சென்று சீக்கிரம் வந்து விடுகின்றேன்.
நீ வந்தா என்ன வரலன்னா என்ன போத?
தனியா அப்படியா?
ஐயோ போத.
இந்த குடும்பம் கொஞ்சம் சந்தேகம்.